இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் எரேமியா 49வது அதிகாரம் 14வது வசனம். செய்தியை கர்த்தரிடத்திலே கேள்விப்பட்டேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நிறைய ரிப்போர்ட்டுகளை செய்திகள்லேருந்து, நம்முடைய அனுபவங்கள்லேருந்து, நம்முடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார்களிடமிருந்து, இன்னும் மற்ற பல இடங்கள்ல இருந்தும் நாம் பெறுகிறோம். தேவனுடைய வார்த்தையிலிருந்தும் நாம் ரிப்போர்ட்டுகளை பெறுகிறோம். ஆனால் இந்த செய்தி மற்றவர்கள் கொடுக்கிற ரிப்போர்ட்டுகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்குது. அப்போ தான் நாம் தெரிந்தெடுக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு நமக்கு முன்னாடி வருது. மற்றவர்களிடமிருந்து வருகின்ற ரிப்போர்ட்டுகளை நாம் விசுவாசிக்க போகிறோமா, இல்லை கர்த்தருடைய ரிப்போர்ட்டை விசுவாசிக்க போகிறோமா? இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்யும் ஒரே தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நாம் ஒரு வழியை பார்க்கலை அப்படிங்கிறதுக்காக அவருக்கும் ஒரு வழி தெரியலை அப்படின்னு அர்த்தம் இல்லை. உங்களுடைய வழியில் தேவனால் ஒரு சந்தர்ப்பத்தை கொண்டு வர முடியும். அது உங்களை புதிய உயரங்களுக்கு நேராக முன்னேற்றம். தேவனுடைய ஆசீர்வாதங்கள் கடன் என்ற அடிமைத்தனத்தை உடைத்து உங்களை வெளியே கொண்டு வரக்கூடிய வல்லமை உடையவை. அவை உங்களை ஏராளம் தாராளமான நிறைவின் பரிபூர்ணத்துக்குள்ளே கொண்டு வரும். இன்றைக்கு நீங்கள் எதிர்கொள்ளுகிற பிரச்சனையை மனுஷரால் தீர்க்க முடியாமல் போகலாம். ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். தேவனால் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. கர்த்தருடைய ரிப்போர்ட்டை விசுவாசிக்கும்போது இன்றைக்கு நீங்கள் ஆசீர்வாதங்களை நிச்சயமாக பெற்றுக்கொள்வீங்க. அதனால் ஒரு தீர்மானம் எடுங்க, அவருடைய ரிப்போர்ட்டை மட்டும்தான் நான் விசுவாசிக்க போகிறேன் அப்படின்னு. அப்போ தான் உங்களை சுற்றி என்ன நடந்தாலும் நீங்கள் உறுதியாய் நிற்க முடியும். காரணம், உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியிலையும் வெற்றிக்கு நேராக உங்களை நடத்தும்படி தேவனிடம் ஒரு திட்டம் இருக்குது. அதை இன்றைக்கு நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை நீங்கள் அறிவிங்கப்பா. இன்றைக்கு அவங்க ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வேண்டுதல்கள் எல்லாவற்றுக்கான பதிலை நீங்கள் செய்ய போகிறீங்கப்பா.
நன்மை செய்ய போகிறீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கிற, எழுதி முடித்த அத்தனை பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எழுத போகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருக்கும் அப்பா சரீர பலத்தை கொடுங்கப்பா, ஞானத்தை கொடுங்க ஏசப்பா. ஆவியானவர் அந்த பிள்ளைகளோடு இருந்து அப்பா அவர்களுக்கு சொல்லி கொடுக்கட்டும் ஏசப்பா. நல்ல ஞாபக சக்தியை கொடுங்கப்பா. எழுதும்போது அப்பா நீங்கள் கரங்களை பிடித்து அப்பா எக்ஸாம்ஸ் எழுதுங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் பேர் பேராய் ஆசீர்வதிங்கப்பா. மற்ற எல்லாவற்றை காட்டிலும் உம்முடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கும்படி இன்றைக்கு தீர்மானம் எடுக்கிறோம்ப்பா. நீங்கள் எங்களுடைய சார்பில் இந்த சூழ்நிலைகளின் பின்னணியில் வேலை பார்த்துட்ருக்கீங்கிறத நாங்கள் முழு நிச்சயமாக அறிந்திருக்கிறோம்ப்பா. இவ்வுலகத்தின் எதிர்மறையான சத்தங்களுக்கு என் செவியை நாங்கள் விலக்கி கொள்ள எங்களுக்கு கிருபையாய் உதவுங்கப்பா. எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உம்முடைய நல் தயவின் மீது எங்கள் கவனத்தை பதிக்க எங்களுக்கு உதவுங்கப்பா. ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்குறோம் நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு எடுக்க வேண்டிய தீர்மானம் இதுதான். இந்த உலகத்தில் யார் எந்த ரிப்போர்ட் சொன்னாலும் நீங்கள் நம்ப வேண்டியது கர்த்தருடைய ரிப்போர்ட் மட்டும்தான். ஆமென். அவர் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறாருங்கிற ரிப்போர்ட்டை மட்டும்தான் நீங்கள் நம்பணும். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுங்க. எத்தனை பேர் என்ன சொன்னாலும் தேவன் நிச்சயமாக உங்களுக்கு நன்மையான திட்டங்களை வைத்திருக்கிறாருங்கிறது தான் அதி நிச்சயமான உண்மை. இந்த உலகத்தில் எல்லாருடைய எதிர்மறையான சத்தங்கள், ஏன் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்களுடைய எதிர்மறையான சத்தங்களுக்கு கூட நீங்கள் செவி கொடுக்காதீங்க. ஏன்னா உங்கள் காதுகளில் கேட்கப்பட வேண்டியது, நீங்கள் முழு நிச்சயமாக நம்ப வேண்டியது தேவனுடைய ரிப்போர்ட்டை மட்டும்தான். ஏன்னா அந்த மனிதனால் செய்ய முடியாத காரியம் நிறைய இருக்கலாம், ஆனால் தேவனால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அப்பேற்பட்ட தேவனை, சர்வ வல்ல தேவனை நாம் ஆராதிச்சிட்ருக்கிறோம். நாம் ஒவ்வொருத்தரும் அந்த தேவனை தான் ஆராதிக்கிறோம். ஆமென். அவரால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அப்போது உங்களுக்கு நன்மை செய்வது அவருக்கு மிக மிக ஈஸியான விஷயம். நீங்கள் செய்கிற சின்ன சின்ன தவறுகள் அவர் உங்களுக்கு செய்ய போகும் நன்மையை தடுக்க போகிறதில்ல. சிலுவையில் உங்களுக்காக வெற்றி சிறந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உங்களுக்கு நன்மை செய்பவராக இருக்கிறாரு. ஒரு முறை அவர் உங்களுக்கு தயவு பாராட்டிட்டாரு அப்படின்னா உங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் அவர் தயவு பாராட்டுகிறாரு. எதுவும் அவரை தடுக்க போகிறதில்ல. யாரும் அவரை தடுக்க முடியாது. எந்த பிரச்சனைகளும் அவரை தடுத்து நிறுத்த முடியாது. உங்களுக்கு அவர் நன்மை செய்வதுங்கிறது முழு நிச்சயமான உண்மை.
என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இப்போ ஏதோ ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கலாம். அது கடனாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், கெட்ட பழக்க வழக்கங்களாக இருக்கலாம். தேவன் இன்றைக்கு உங்களுக்கு விடுதலையை தருகிறாரு. குமாரன் விடுதலையாக்குனா நிச்சயமான விடுதலை உங்களுக்கு இருக்குது. நீங்கள் உங்களுடைய வருமானம் சொற்பமாக இருக்குது, எந்த வழியில் நான் இவ்வளவு பெரிய கடனை அடைப்பேன் அப்படிலாம் யோசிக்க தேவையில்லை. தேவன் உங்களுக்காக புதிய வழிகளை உண்டு பண்ணி வானத்தின் மதகுகளை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு கடனை அடைக்க வல்லவராக இருக்கிறாரு. எப்படியாகிலும் அவர் உங்களுக்கு நன்மை செய்வது அதி நிச்சயமான உண்மை. ஒரு நாள் கூட அவர் உங்களை மறக்கிறது இல்லை. ஆமேன். இன்றைக்கு நீங்கள் முழுவதுமாக உப்பு கொடுத்து தேவன்கிட்ட ஜெபிங்க. தேவன் நிச்சயமாக உங்கள் கடனை மாற்றுகிறாரு. உங்கள் முன்னாடி பயமுறுத்துகிற பிரச்சனையை மாற்றுகிறாரு. உங்கள் வியாதி படுக்கையை மாற்றி போடுகிறாரு. உங்கள் பிள்ளைகளை மாற்றுகிறாரு. அந்த பிள்ளைகளை ஒலிவ மர கன்றுகள் போல் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்க போகிறார்கள். அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்கள் இன்றைக்கு பேர் பேராய் ஆசீர்வதிக்கிறீங்க ஏசப்பா. அமேன். இந்த பிள்ளைகளை அப்பா போட்டு அமுத்துகிற அந்த பிள்ளைகள் நிம்மதியாக மூச்சு விட முடியாத ஒரு சூழ்நிலையில் சிக்கி தவித்துட்ருக்கிறாங்க ஏசப்பா. இன்றைக்கு நீங்கள் எல்லா கட்டுகளையும் உடைத்து விடுதலை செய்கிறீங்க ஏசப்பா. அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உம்முடைய நாமத்தில் இந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு முழு விடுதலை கிடைப்பதாக. அப்பா என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கும்போது இந்த பிள்ளைகளுடைய இருதயம் இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லுகிற ரிப்போர்ட்டை முழு நிச்சயமாக நம்பணும் ஏசப்பா. உலகத்தில் இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க, மிக நெருக்கமானவங்க, அனுபவம் பெற்றவங்க, இப்படி எல்லாரும் எதிர்மறையாக பேசினா கூட எதையும் அந்த பிள்ளைங்க காதில் வாங்காமல் நீங்கள் சொல்லுகிற ரிப்போர்ட்டை மட்டும் நம்பணும் ஏசப்பா. இன்றைக்கி இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் தயவு பாராட்டுங்கப்பா. உங்களுடைய கிருபை இந்த பிள்ளைகளோடு இருக்கட்டும் ஏசப்பா. ஆமேன். கண்டதையும் நினச்சி இருதயத்தில் சஞ்சலமும் தவிப்போடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நீங்கள் அதை நீக்கி போடுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. இருதயத்தின் அத்தனை பயங்களையும் எடுத்து போடுங்க ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. ஆவியானவர் இந்த பிள்ளைகளோடு இருக்கட்டும் ஏசப்பா. ஆமேன். எல்லா காரியங்கள்லையும் வெற்றி நிச்சயங்கிற உண்மையை ஆவியானவர் இந்த பிள்ளைகளுக்கு உணர்த்தட்டும் ஏசப்பா. இன்று இரவு நிம்மதியாப்பா சந்தோஷமாக தூங்க வைங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர சேவனை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.